எதற்கும் துணிந்தவன் படம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் இதை நல்லா ரிலேட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். சொல்கிறேன். ஹீரோ வந்துட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போவார். ஆனால் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டார். லேட்டராக வந்து ஒரு ஜட்ஜ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலில் வரும். இதே மாதிரி நிஜத்துலேயும் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஷின் உங்களுக்கு தோணுச்சா? இன்கேஸ் தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ண முடியும். பட் எப்போ அப்படிங்கிறதா ஒரு கொஷின். ஸோ நீங்கள் இதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க கம்ப்ளைண்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கல, அதாவது கம்ப்ளைண்ட் அவங்க எடுத்துகிட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலை அப்படிங்கிறப்போ ஒரு ரீசனபிள் டைமுக்கு அப்புறம், ரீசனபிள் எஃபர்ட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் அவங்களோட சுப்பீரியர் ஆஃபீஸர் அந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்து யார் அதுக்கப்புறம் ஒரு ஹையஸ்ட் கேடர் இருக்கா, ஹையர் கேடரில் இருக்கா, லைக் சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் இல்லை கமிஷனர், அந்த மாதிரி யார் ஹையர் கேடரில் இருக்காங்களோ அவங்கக்கிட்டையும் இந்த இன்ஸ்பெக்டர் இல்லை சப் இன்ஸ்பெக்டர் அவங்கக்கிட்டையும் ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் மூலிமா நீங்கள் கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணலாம். ஈவன் தோ அப்போவும் வந்துட்டு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல அப்படிங்கிறப்போ after reasonable times section 175 of BNSS, அதாவது பாரதிய நாகரிக் சுரக்ஷ சங்கீதா, அதுக்கு கீழே வந்து கிளாஸ் 3ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேஜிஸ்ட்ரேட் கிட்ட நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி எஃப்ஐஆர் டைரக்ஷன் கொடுங்க, நான் கம்ப்ளைண்ட் இந்த தடவை ட்ரை பண்ணேன், ஆனால் அவங்க கம்ப்ளைண்ட் அக்செப்ட் பண்ணிக்கல, எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணலை, அதனால நீங்கள் வந்து டைரக்ஷன் கொடுங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணலாம். இஃப் ஆர்குமெண்ட்ஸ்க்கு அப்புறம் ஜட்ஜ் வந்துட்டு சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுறாரு, ஆமாம் இது வந்து கண்டிப்பாக ரொம்ப சீரியஸான விஷயம், நம்ம வந்து எங்களை எஃப்ஐஆர் டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் ஜட்ஜை கன்வின்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து டைரக்ஷனை பாஸ் பண்ணுவாங்க. Thank you.